Edappadi K Palaniswami என்னும் நான்.
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப. வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
திமுகவுல வந்து தேர்தல் அறிக்கைக்கு கருத்து கேட்க மொபைல் ஆப்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தானே?
நேரடியாக அப்போ என்னத்துக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க கனிமொழி தலைமையில், அப்புறம் என்னத்துக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா என்ன? அந்த கனிமொழி அவங்க தலைமையிலான அந்த குழு மக்கள்கிட்ட போனான்னா மக்கள் வந்து அவங்கள வந்து முற்றுகையிட்டு செருப்படி அடிப்பாங்க.
நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்சிட்டேன்னு தானே சார் சொல்றாங்க. வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம், அதனால தான் இப்படி ஒரு இப்போ ட்ரெண்ட் அதானே.
இவங்க வாக்குறுதியெல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா மக்களை போய் சந்திக்கலாம் இல்லை. இப்போ எடப்பாடியார் அவர் வந்து சென்ற ஆட்சியில் மக்களுக்கு என்னென்னலாம் நல்லா செஞ்சுருக்காங்கன்னா மக்களை போய் சந்திக்கிறாங்க. இவங்க மக்களையே சந்திக்காத இதே போல பிரச்சாரமும் இதே போல வாட்ஸ்அப் மூலியமா பண்ணிடுவாங்களா?
புதுசா வந்து ஓய்வூதியத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இப்போ வரவேற்றிருக்காங்க ஜாக்டோஜியோ.
இது பழைய ஓய்வூதியம் கிடையாது, இது புது ஓய்வூதியத்தையும் இது இல்லை. இது இது ரெண்டுக்கும் நடுவில் புதுசாக ஒரு ஒரு இதை கிளப்பியிருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு இவ்வளோ அக்கறை எடுத்து உடனடியாக ஓட்டுன்றீங்க. தூய்மை பணியாளர்கள் என்ன பாவங்க பண்ணாங்க? அவங்களுடைய கோரிக்கையில ஏன் நிறைவேற்றாத அரசு வந்து மெத்தன போக்கா இருக்காங்க? செவிலியர்களுடைய இது பிரச்சனைகள் என்ன? அதுக்கு ஏன் இது வரைக்கும் செவி சாய்க்கவில்லை? அப்ப நீங்க அரசு ஊழியர்களே உங்களுக்கு ஓட்டு போட்டோம், பொதுமக்களுடைய ஓட்டு வேண்டாம் உங்களுக்கு. பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு ஒன்றும் அப்போ இருக்குது இல்லை. அப்போ அவங்களுக்கு அறிவிச்சிருக்கீங்கல்ல பதிமூணாயிரம் கோடி ரூபாய் இப்போ உடனடியாக எடுத்து வைக்கணும். அதுக்கு தூவா எடுத்து வைக்கிறவங்கள அப்போ ஏன் பொங்கல் தொகுப்பு ஏன் வந்து இப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏன் இப்போ தயங்குறீங்க?
சேகர் பாபு அவர்கள் வந்து பொது வெளியில ஒரு கோயில் வாசல் வளாகத்துக்குள்ள வந்து அநாகரிகமா பேசினது ரொம்பவே அஹ், பார்க்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு அந்த காட்சிகள்லாம்.
அந்த அறநிலைத்துறைக்கே வந்து ஒரு அவப்பெயராக இது பண்ணிருக்கிறார். அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாதுங்க. ஏன்னா கக்கூஸ்ல ஊழல் செஞ்சவங்களுக்கு அதை தவிர வேற எதுவுமே தெரியாது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் கோவிந்தராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுகவுல வந்து தேர்தல் அறிக்கைக்கு கருத்து கேட்க மொபைல் ஆப்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தானே? இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது மொபைல் ஆப்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அதாவது மொபைல் ஆப் எதுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ அதுதானே வந்திருக்குது ஏஐன்னு. அதில் கொடுத்து வச்சுட்டு இவங்களா அப்புறம் ஒரு இது உருட்டுவாங்க, மக்கள் இதுதான் எதிர்பார்க்குறாங்க அதுதான் எதிர்பார்க்குறாங்கன்னு அப்படி உருட்டி திருப்பி எதனா ஒரு மக்களுக்கு உண்டான தேர்தல் அறிக்கை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
இது வந்து ஹைடெக், அந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த இதில் வந்து டெக்னாலஜிக்கல் இதில் வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் அதை பயன்படுத்தி ஆப்பெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் நேரடியாக அப்போ என்னத்துக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க, கனிமொழி தலைமையில் அப்புறம் என்னத்துக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா என்ன, இவங்களுக்குள்ளார அது போய் மக்களிடையே நேரடியாக சென்று போய் கேட்கறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. அதுதான் தெரியுது. இன்டைரக்டாக பார்த்தீங்கன்னா இந்த குழு போய் மக்களோட நின்று ச சந்திக்காத இந்த வாட்ஸ்அப் மூலியமாகவே எல்லாம் பார்த்து பண்ணுறது. இவங்களுடைய இந்த இரநூறுவா யூபி அவங்க என்னென்னலாம் போடுறாங்களோ அதையே வச்சு தேர்தல் இருக்குன்னு சொல்லி சமாளிப்பு தான். இது ஒரு சமாளிப்பு தான். இதே பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு அதிமுகவை சேர்ந்த பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு சு இதுவே ஒரு சுற்றுப்பயணம் அறிக்கையை விட்டிருக்கிறார். இந்தந்த தேதியில இந்தந்த மாவட்டத்துக்கு அந்த தேர்தல் குழு, அந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்யும் குழு வந்து தேதி வாரியாக ஒரு நாளைக்கு ஐந்து மாவட்டம் இல்லை ஆறு மாவட்டத்துக்கு அவங்க சுற்றுப்பயணம் சென்று அங்கே வந்து மக்கள்கிட்ட அவங்க கருத்துக்களை கேட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். இதுதான் வந்து மக்களிடையே டைரக்டாக தொடர்பு. இவங்க வாட்ஸ்அப் மூலியமா பண்ணான்னா யார் மக்கள், யார் மிஷினு, யார் இதுன்னு தெரியவே தெரியாது. இது அவங்க எப்பவும் பண்ற மாதிரி ஒரு உருட்டுக்கள் தான். இது வந்து அவங்களுடைய குழு அப்போ அமைச்சு பிரயோஜனமே இல்லையே. அப்போ குழு மக்கள்கிட்ட போனாங்கன்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த கனிமொழி அவங்க தலைமையிலான அந்த குழு மக்கள்கிட்ட போனாங்கன்னா மக்கள் வந்து அவங்கள வந்து முற்றுகையிட்டு செருப்படி அடிப்பாங்க, நல்லா வாங்கி கட்டிப்பாங்க. அதை போய் மக்களை சந்திப்பதற்கு ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் இவங்க இது போல மக்களை சந்திக்காத ஆப் மூலியமாவே பண்றது. அதுதான் வேற. மக்கள்கிட்ட போய் பார்த்தா எல்லாம் கேட்பாங்க, போன வருஷம் தேர்தல் அறிக்கை இன்னும் நிறைவேற்றலையே, இப்ப என்னத்துக்கு வந்துட்டேன்னு மக்கள் கேள்வி கேட்பாங்க. அதனால தான் பண்ணல. அது
நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்சிட்டேன்னு தானே சார் சொல்றாங்க. வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம், அதனாலதான் இப்படி ஒரு இப்போ ட்ரெண்ட் அதானே, அதனால தானே பண்றாங்க.
ஏங்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வாக்கு அவரு ஒரு ஒரு சமயம் ஒரு ஒரு இது சொல்லுவாங்க. இப்போ லேட்டஸ்டா வந்து தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்குள்ளாரே ஒரு முடிவுக்கு வரட்டும், அவங்க முடிவுக்கு வரட்டும். திமுக எவ்வளோ சதவீதம் முடிச்சிருக்காங்கன்னு ஒரு சமயம் எழுபது பர்சன்ட் முடிச்சிருக்கான்றாங்க, ஒரு சமயம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் முடிச்சிருக்கான்றாங்க, ஒரு சமயம் அந்த இப்போ இப்போ நைன்டி ஃபைவ்னு சொல்றீங்க. அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அவங்களாம் எதுவுமே இது பண்ணலன்றாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியும் எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவங்க மக்களை போய் பார்க்க பயப்படுறாங்க. இவங்க வாக்குறுதியெல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா மக்களை போய் சந்திக்கலாம் இல்லை. இப்போ எடப்பாடியார் அவர் வந்து சென்ற ஆட்சியில் மக்களுக்கு என்னென்னலாம் நல்லா செஞ்சுருக்காங்கன்னா மக்களை போய் சந்திக்கிறாங்க. இவங்க மக்களையே சந்திக்காத இதே போல பிரச்சாரமும் இதே போல வாட்ஸ்அப் மூலியமா பண்ணிடுவாங்களா? பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஓகே சார், இப்போ புதுசா வந்து ஓய்வூதியத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இப்போ வரவேற்றிருக்காங்க ஜாக்டோஜியோ. ஆஹ் இதெல்லாம் நல்ல விஷயம் தானே? திமுகவுக்கு இன்னும் ஓட்டு சே சேர்க்கும் சேர்க்கக்கூடிய அளவுக்கு தானே இந்த திட்டங்கள்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ஏன் இவ்வளோ வருஷம் நாலரை இப்போ கடைசி முடிய போகிற நேரத்தில் என்னத்துக்கு இதை அறிவிச்சிருக்கிறாங்க?
ரெண்டாவது, இது அறிவிச்சிருக்கிறாங்களே, இது எவ்வளோ நிதிச்சுமை இதனால தமிழக மக்களுக்கு வருது. முதல்ல இது வந்து பதிமூணாயிரம் கோடி ரூபாய் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து முதல்ல எடுத்து கையில வைக்கணும். அது பதிமூணாயிரம் கோடி ரூபாய் வச்சா தான் இது வந்து செயல்பாட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் வருடா வருடம் பதினோராயிரம் கோடி ரூபாய். ஸோ இதுக்கு எங்கேருந்து போவாங்க நிதிச்சுமை? மக்கள்லாம் இப்படி இது பண்றாங்க. இது இன்டைரக்டா என்ன ஆகும், மக்கள் மீது வரி அது வந்து வரி அதிகரிக்கும். ஏற்கனவே சொத்து வரி உயர்ந்து இருக்குது, எல்லா மின்சார வரி உயர்ந்திருக்குது, எல்லா அத்தியாவசிய பொருட்கள் வரியெல்லாம் ஏறி இருக்குது. இப்போ மீண்டும் இதை ஏற்றோம்னா திருப்பி வரியை ஏற்றி தான் இது பண்ணுவாங்க. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பொய்யை சொன்னான்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு ஆயிரம் பொய்யை சொல்லுவாங்க. அதே போல் தான் இது சொல்லிட்டாங்க, வாக்குறுதின்னு ஏதோ சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து சாத்திய பண்ணக்கூடியது, செயல்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து நான் இன்றைக்கு வந்து அரசு ஓய்வு பெற்றவர்கள் அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பென்ஷனர் அசோசியேஷன் சொல்லக்கூடிய அந்த பென்ஷனர் அசோசியேஷன், அதாவது ஓய்வூதிய வாங்குவோர் பென்ஷன் சங்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட கேட்டேன், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பழைய ஓய்வூதியம் கிடையாது, இது புது ஓய்வூதியத்தையும் இது இல்லை, இது இது ரெண்டுக்கும் நடுவில் புதுசாக ஒரு ஒரு இதை கிளப்பியிருக்கிறார். இது பார்த்தீங்கன்னாக்க இது புது ஓய்வூதியத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மாவு ஒன்று தான், புது ஓய்வூதியத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவு ஒன்று. ஆனால் அந்த மாவுல வந்து புது ஓய்வூதியம் இட்லின்னா அதே மாவுல இப்போ ஊத்தாப்பமாக போட்டு கொடுக்குறாங்க. அந்த ஊத்தாப்பம் போடுறதுல மேலே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் அந்த கருவேப்பிலை, இந்த தக்காளி எல்லாம் போட்டு கொடுத்து அதே மாவு என்னமோன்னு அதை வந்து கொடுத்து மக்களை இது பண்ணுறாங்க. இது வந்து அப்போ பார்க்குறேன், இப்போ அரசு ஊழியர்களுக்கு இவ்வளோ அக்கறை எடுத்து உடனடியாக ஓட்டுன்றீங்க. தூய்மை பணியாளர்கள் என்ன பாவங்க பண்ணாங்க? அவங்களுடைய கோரிக்கையில ஏன் நிறைவேற்றாத அரசு வந்து மெத்தன போக்கா இருக்காங்க? செவிலியர்களுடைய இது பிரச்சனைகள் என்ன, அதுக்கு ஏன் இது வரைக்கும் செவி சாய்க்கவில்லை? ஆசிரியர்கள் அவங்களுக்கு என்ன, அவங்க கேட்டு கேட்டுன்னு இருக்கிறாங்கல்ல அந்த ஆசிரியர்கள், அவங்களுக்கு ஏன் செவி சாய்க்கல? அவங்கெல்லாம் இப்போ வந்து அரசு ஊழியர்கள் இல்லையா? அவங்கெல்லாம் இதுக்கு இல்லையா?
அன்பில் மகேஷ் வந்து நல்ல முடிவு எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க எப்பங்க எடுக்க போறாங்க? எல்லாமே வரும், இது போலதான் வந்து வரும். எதனா ஒரு, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த ஆட்சி வந்து மீண்டும் வராதுன்னு. அது போற போக்குல எல்லாத்தையும், அதாவது எல்லாத்தையும் நம்ம நல்ல வாக்குறுதியெல்லாம் போட்டு செயல்படுத்த முடியாத ஒரு இதை போட்டு வரட்டும் திண்டாடட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த இன்னைக்கு அறிவிச்சிருக்கிற இந்த இது பார்த்தீங்கன்னாக்க அது மக்கள் மீது தான் வரி எக்கச்சக்கமாக வரும். பதிமூணாயிரம் கோடி ஏங்க ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கடன்ல தத்தளிக்குதுங்க. இது இப்போ மேற்கொண்டு இன்னொரு பதிமூணாயிரம் கோடி ஏங்க ஒரு பொங்கலுக்கு வந்து கொடுக்கக்கூடிய இதுக்கே இன்னும் யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த வரப்போகுது பொங்கல், வர இன்னைக்கு தேதி வந்து மூணு தேதி ஆயிடுச்சு.
அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொங்கல் தொகுப்புக்கே வந்து கொடுக்கறதா வேண்டாமா யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனால் வந்து வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து பொங்கல் தொகுப்பு கொடுக்க போகிறது இல்லை, அந்த இது ஐயாயிரம் ரூபாய் எதுவும் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லின்னு இருக்கிறாங்க. அதுக்கு மக்களுக்கு கொடுக்கலாம்ல. அப்போ இதுக்கு கொடுக்க ரூபா இருந்துச்சுன்னா நம்ம மக்களுடைய மக்கள் தான் யோசிப்பாங்க. அப்போ நீங்கள் அரசு ஊழியர்களே உங்களுக்கு ஓட்டு போட்டோம், பொதுமக்களுடைய ஓட்டு வேண்டாம் உங்களுக்கு. பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு ஒன்றும் அப்போ இருக்குது இல்லை. அப்போ அவங்களுக்கு அறிவிச்சிருக்கீங்கல்ல பதிமூணாயிரம் கோடி ரூபாய் இப்போ உடனடியாக எடுத்து வைக்கணும். அதுக்கு தூவா எடுத்து வைக்கிறவங்க அப்போ ஏன் பொங்கல் தொகுப்பு ஏன் வந்து இது இப்போ ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஏன் இப்போ தயங்குறீங்க? அதுக்கும் எடுத்து வைக்க வேண்டியது தானே. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு இப்படி நீங்க பாரபட்சம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு மக்களுடைய இதுவும் நீங்க பார்க்கணும். இது வந்து ஓட்டுக்கோசரம் அரசு ஊழியர்களை ஒரு சமாதானப்படுத்தணுதுக்கோசரம் பண்ணக்கூடிய ஒரு செயலாகத்தான் மக்கள் அப்படிதான் பார்க்குறாங்க.
Okay sir. இப்போ இடைநிலை ஆசிரியர்களாக அன்பில் மகேஷ் வந்து நல்ல முடிவு எடுக்கப்படும் பேசினாரு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போராடிய ஆசிரியர்கள் மீதும் தூய்மை பணியாளர்கள் மீதும் வந்து வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம எப்படி எடுத்துக்கிறது கம்பேரிவேட்டிவ்?
அது இவங்களுக்கு என்னன்னாக்க இந்த கடைநிலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மீது எந்த விதமான இதுவுமே கிடையாது. அதாவது விளிம்பு நிலை மக்கள் இருக்கக்கூடிய, குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு உண்டான அக்கறையே துளி கூட கிடையாது. அதே போல இந்த ஆசிரியர்களுக்கும் அவங்களுக்கும் வந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க. இந்த ஆசிரியர்கள் மீது கையை உடைச்சிருக்காங்க, ஒரு போராட்டம் இது பண்ணி ஆசிரியர்கள் கையை உடைச்சிருக்காங்கன்னு எல்லாம் பார்த்து இது பண்ணியிருக்கிறோம். இது நல்ல செய்தி வரும்னு சொல்லி ஒரு இது பா எதிர்பார்க்குறாங்க. ஆனாலும் சொல்கிறேன், இவங்கெல்லாம் ஆசிரியர்கள் தானே, இவங்க இருந்து என்ன இல்லாத நம்ம வேற எதனா பண்ணிக்கலாம். அதாவது ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறது இந்த அரசு, ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறது. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சலாம் போடக்கூடிய, அவங்களுக்கு முறைவாசல் செய்கின்ற அந்த இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியதுக்கு கொஞ்சம் இது பண்றாங்களே ஒழிய கடைநிலையில போராட்டம் பண்ணக்கூடிய தூய்மை பணியாளருக்கும் இந்த செவிலியர்கள் அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? சொன்னாங்க, இவங்க தானே சொன்னாங்க கோவிட் பேரிடர் காலத்துல வந்து அரசு இது பண்ணணும் எல்லாம் அந்த சமயம் எவ்வளோ உயிரை காப்பாத்திருக்காங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டியது தானே. முதல்ல அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதை விட்டுட்டு வேற என்னென்னமோ பார்த்துருங்க. இது முழுக்க முழுக்க அரசியல். இதுதான் இந்த இதுல இந்த ஓட்டு வாக்கு வங்கி, அரசு ஊழியர்களின் வாக்கு வங்கி ஏறத்தாழ சுமார் லட்சத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் மேற்கொண்ட ஒரு அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய அந்த வாக்கு தங்களுக்கு தேவை அப்படின்றதுல இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பும் இப்போ அவங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் அது செயல்படுத்தணும். செயல்படுத்துவது தான் சவால். அப்பதான் சவால் உண்மையிலேயே சந்திப்பாங்க. அறிக்கை அறிவிச்சிடலாம், ஆனால் இது செயல்படுத்தும் போது ஏற்கக்கூடிய சவால்களை எல்லாம் அப்பதான் வந்து தெரியும். சம்பளமே போடுறதுக்கு முன்னால் தத்தளிக்குது. பாதி மாநகராட்சியில வந்து சம்பளமே போடுறதில்லை. இதோ இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் போடலை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த பஞ்சாயத்து, மாநகராட்சி, நகராட்சி அந்த இதுக்கெல்லாம் சம்பளமே இது வரைக்கும் போடலைன்ற மாதிரி செய்திகள் வருது. ஆனால் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு முப்பத்தொன்னாம் தேதி டான்னு சம்பளம் வந்துடும். ஸோ சம்பளம் போட முடியாத நிலைமையில் தான் இன்னைக்கு இருக்கு. இது எப்படி செயல்படுத்துவார்கள் வந்து போக போக இருந்து பார்க்கப்போம். அது எப்படி என்னன்னு பார்த்தா தான் தெரியும்.
Okay sir.
சோனியா காந்தியோட ஏஜென்ட் ஒருத்தவங்க வந்து டிவிகே மீட் பண்ணதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இந்த பக்கம் போனா அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிடணும்னு நம்புறாங்களா?
அதாவது சோனியா காந்திக்கு ஏஜென்ட்னு சொல்றீங்க. ஆக்சுவலா சோனியா காந்திக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா கே சி வேணுகோபால் அவர்கள் தான். அவர்கள் தான் வந்து அடிக்கடி விஜய் மூலிய தொலைபேசி மூலியமாகவும் நேராக சந்திக்கணும்னு பார்த்துருக்கார். ஆனால் அது எந்த விதமான ஒரு பத்திரிகையிலையோ ஊடகங்களையோ அந்த சந்திப்பு நடந்ததா எந்த விதமான செய்தியும் வரல. நடந்திருக்கலாம், திரைமறைவு சந்திப்புகள் நடந்திருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் மிகவும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து எல்லாம் இப்போ வந்து கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோதிமணி கூட இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க, அவங்க கூட சொல்லியிருக்காங்க நிறைய அதிருப்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து அவர் வந்து அதிருப்தியை சொல்லியிருக்காங்க. மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் எங்களுடைய உட்கட்சி விவகாரத்தில் அவங்களுக்கு தலையிடுவதற்கு என்ன அவங்களுக்கு இது இருக்குன்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸ்ல அதிருப்தி இருக்கிறது. கார்த்திக் சிதம்பரம் கூட அவரும் வந்து ஒரு அதிருப்தியில எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் அதை இதுவா இருந்துட்டு இருக்காங்க. செல்வ பெருந்தகையை தவிர மற்ற எல்லா தமிழக காங்கிரஸரும் அதிருப்தியா இருக்கார். அவர் மாத்திரம்தான் இவருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா கிரீஷ் சோடங்கர் அவர்கிட்ட கேட்குறப்ப நாங்கள் திமுக கூட பேசின்னு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. போக ஆனா செல்வ பெருந்தகை இது
டிவிகே கூட பேசலன்றது இதுல இருந்து உறுதியா இருக்கா?
அதாவது டிவிக்கே கூட பேசலையன்றது தெரியல. பேசி அதாவது எல்லாரும் இப்ப கத்துக்கிட்டாங்க நல்லா. அதாவது இப்ப இங்க பேசிட்டு இருக்கோம், இவங்களுக்கு இப்ப ஆப்ஷன் இருக்கு. இவ்வளோ நாளா காங்கிரஸுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை, இப்ப இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை வச்சு நல்லா பேரம் பேசுறதுக்கு இது பண்ணுவாங்க. இவ்வளோ நாளா என்ன பண்ணிட்டு இருந்தார் செல்வ பெருந்தகை அவர்கள்லாம், டெல்லி தான் முடிவு பண்ணும், டெல்லி தான் முடிவு பண்ணுன்னு சொல்லியிருந்தார். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல நாங்க தான் முடிவு பண்ணுவோம், சோடங்கர் பக்கத்துல வச்சு இது பண்ணிட்டு இருக்காரு. என்ன அவங்களுக்குள்ளாரே ஒரு குழப்பத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. நேத்தைக்கு ஒரு பிரபல நாளிதழில் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய முதல் பக்க செய்தி நூத்தி எழுபது தொகுதி திமுக போட்டியிடுகிறது அப்படின்னா மிச்சம் இருக்கிற தொகுதியில காங்கிரஸ், விசிக, அப்புறம் வந்து மற்ற அந்த சிறுபான்மை கட்சிகளாக இருக்காங்க. அவர் ஜவஹர்லாலுடைய கட்சி, வேல்முருகனுடைய கட்சி, அவங்களுக்குலாம் எவ்வளோ கொடுக்க போறாங்க? இதை வேற பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க வேற. நாங்கள் மருத்துவர் ராம்தாஸ் எங்களோட வந்துருவாரு, தேமுதிக எங்களோட வந்துருவோம். அப்போ அவங்களுக்குலாம் இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸ் இதில் தான் இதுவாக போகுதா? நூற்றி எழுபது கழிச்சுட்டாங்க, மிச்சம் எவ்வளோ இருக்குது? அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறு சீட்டு வரும். அதில் இவங்க அறுபத்தி நாலு சீட்டில் இவங்க வந்து இது பண்ணுவாங்களா? கூட்டணி கட்சி கொடுத்துருவாங்களா? காங்கிரஸ் ஏற்கனவே வந்து நாற்பது கூட இதுவாக இருக்குன்றாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ மற்றவங்க விசிகா இப்போ அதிகம் கேட்குறாங்க, மதிமுக கேட்குறாங்க, கம்யூனிஸ்டுகள் கேட்குறாங்க. இதில் பங்கு போட்டுப்பாங்களா? நூற்றி எழுபது இவங்க நிற்கணும்னு நேற்றுக்கு பிரபல நாலு இதில் வந்துட்டு இருக்குது.
ஸோ இது வந்து திமுக கூட்டணியில நிறையவே அதிருப்தி இருக்குது. இந்த ஊடகங்கள் அதை துணியை போட்டு மூடி வச்சிருக்குது. அதாவது ஒரு புண்ணு ஆறுனா அதுக்கு உண்டான இது வெளியே தெரிய வரும். அது வந்து அது துணியை போட்டு மூடிட்டானா புண்ணே இல்லைன்னு தெரிய வருமா? அது போல் தான் இருக்குது அது. ஸோ கத்திரிக்காய் முத்துச்சுன்னா சந்தைக்கு வரும். இப்போ சந்தைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து சேகர் பாபு அவர்கள் வந்து பொது வெளியில ஒரு கோயில் வாசல் வளாகத்துக்குள்ள வந்து அநாகரிகமா பேசினது ரொம்பவே பார்க்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு அந்த காட்சிகள்லாம். இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? பொதுமக்கள் எப்படி எடுத்துப்பாங்க இந்த தேர்தல் சமயத்துல?
அதாவது அறநிலைத்துறைக்கு இவர் தான் வந்து அமைச்சர். இவர் வந்து அந்த இதுக்கு தகுதி அற்றவராகத்தான் இருக்கிறார். ஏன்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா இதே அறநிலைத்துறை அமைச்சராக காலம் சென்ற பிடி பழனிவேல் அவர் இருந்தார். பிடிஆர் பழனிவேல் ராஜன் இருந்தார். என்ன பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர் வந்து பக்திமானா இருந்தார். பொட்டு வச்சுக்கிட்டு சந்தன விபூதி அடிச்சுக்கிட்டு டெய்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை போய் சந்திச்சுட்டு எல்லாம் கண்ணியத்தோடு இருந்தாங்க. என்னதான் அவர் வந்து திராவிட கட்சியில திமுகல இருந்தாலும் அந்த கடவுள் பக்தியோட இவ்வளோ தூரத்துக்கு கீழ்த்தரமாலாம் அவர் இருந்ததில்லை. அது திமுக அவர் தான் வந்து அறநிலையத்துறை அமைச்சராக திமுக ஆட்சி இருந்தப்போ அவர்கிட்ட தான் கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க. அவருடைய மகனும் ஓரளவுக்கு இப்போ வந்து பழனிவேல் தியாகராஜன் இருக்காரு, பிடிஆர் தியாகராஜன், அவரும் அதே போல கடவுள் பக்தியோடு இருந்து ஒரு இதுவாக தான் இருந்துருக்காங்க. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கார். அந்த அறநிலைத்துறைக்கே வந்து ஒரு அவப்பெயராக இது பண்ணிருக்கிறார். அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாதுங்க. ஏன்னா கக்கூஸ்ல ஊழல் செஞ்சவங்களுக்கு அதை தவிர வேற எதுவுமே தெரியாது. கக்கூஸ்ல ஊழல் செஞ்சிருக்கிறாங்க மாநகராட்சியில. அப்படி இருக்கிறப்ப அதை தானே தெரியும் அவங்களுக்கு, நினைப்பெல்லாம் அதை தானே இருக்கும். அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்க அவருடைய இது அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை வந்து
ஏற்கனவே இந்த செய்தியாளர் சந்திப்புலையும் இந்த மாதிரி ஒரு ரொம்ப அதாவது ஒரு ஊடகத்தை வந்து ஒரு செய்தி நிறுவனத்தை வந்து அந்த மாதிரி வந்து ஒரு இதுவா பேசியிருந்தாங்க.
அதான் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு அதாவது ஒரு அமைச்சருக்கு உண்டான ஒரு அந்த இதுவே கிடையாது. ஒரு ஒரு டிசிப்ளினோ ஒரு பிஹேவியரோ இதை பார்த்தானா ஒரு ரவுடி போல தான் இருக்கார். வா ஒண்டி கொண்டு நிக்கலாம் வா அப்படின்ற மாதிரி ஒரு அமைச்சருக்கு உண்டான இதுவாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து மக்கள் பார்த்துட்டாங்க. இதெல்லாம் ஆணவத்தின் உச்சக்கட்டம். ஒரு கோவில்ல நிக்கிறப்ப அவங்க எல்லாம் இது பண்ண நில்லு நில்லு நல்லா நில்லு நல்லா கத்து நல்லா கத்து அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஏங்க தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு திருவல்லிக்கேணிக்கு அந்த கோயிலுக்கு போயிருக்க அவங்க மக்களோட மக்களா இருக்காங்க. ஒரு இருபது பேர் வந்துட்டாங்கன்னு அவங்களையே ஒரு முன்னாள் ஆளுநர், ஒரு முன்னா ஒரு பாஜகவின் ஒரு முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர், அவங்க இருக்கக்கூடிய அவங்கள வந்து ஒரு எப்படி பேசியிருக்காங்கன்னு அவங்களும் இப்ப நடந்துச்சு. அதாவது இவருக்கு சேகர் பாபுக்கு வாயில சனி, மற்றவங்களுக்கு வேற எதனா சனி இருக்கும், இவருக்கு வாயில சனி. அந்த ஆளே அவரை வந்து இந்த வாட்டி மக்கள் முடிவு பண்ணிருக்கிறாங்க. அதே சனீஸ்வர பகவான் அவருக்கு நல்ல ஒரு ஒரு இதை தகுந்த தண்டனையை கொடுப்பார் இவர் வந்து இது பண்றதுக்கு. ஸோ அவர் வந்து மக்கள் இதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஒரு அமைச்சருக்கு உண்டான ஒரு இதுவே இல்லாத இருந்துட்டு இருக்காரு, ஆதங்கத்துல இருக்காரு. அந்த இடத்துல போய் இவர் என்ன போயிருக்காரு, லேட்டா போயிருக்காரு. லேட்டா போனதுனால மக்கள் கேட்டிருக்கிறாங்க என்னங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் போடுறாங்க. அப்போ வந்தது என்ன பண்ணிருக்கணும், ஒரு அமைச்சராக இருந்து மன்னிப்பு கேட்டுக்கணும், சாரிங்க நான் லேட்டா வந்துட்டேன் மன்னிச்சுங்கன்னு சொல்லி தான் பிரச்சனையே இருந்திருக்காது. அந்த தேர் இது பண்ற இடத்துல சுசீந்திரத்துல நினைக்கிறேன், அந்த அங்கதான் இந்த சம்பவம் நடந்துச்சு. லேட்டா போனது அது சாமி இவருக்கோசரம் வெயிட் பண்ணி நிக்குது. ஒரு மனிதனுக்கோசரம் அவங்க வந்து அந்த தேர்ல இது பண்ணாத வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடந்தது. இதுதான் செய்திகள்ல ஊடகங்கள்ல செய்தித்தாள்ல இதுதான் வந்துட்டு இருக்குது. இதை ஒரு இது பிரச்சனை இல்லாத பண்ணி இவர் ஒரு ஆணவத்தின் உச்சத்துல இருக்கிறார். இவர் வந்து அந்த இதுக்கு மக்கள் சரியான ஒரு பாடத்தை கொடுப்பார்கள். அந்த சுசீந்திரம் ஆஞ்சநேயரும் பார்த்திருக்கிறாரு, அந்த கடவுளும் பார்த்திருக்காங்க.
இந்த தைரியத்தெல்லாம் யார் கொடுக்கறது சார்?
இவருக்கு ஒரு பாடத்தை கொடுப்பாங்க.
இப்ப வந்து அஹ், சென்னைன்னு எடுத்தாலே மாசு சேகர் பாபுன்னு சொல்ற அளவுக்கு வந்து அஹ், அந்த அளவுக்கு வந்து பேசுறாங்க, ப- பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு யார் தைரியம் கொடுக்கறது?
தைரியம் என்னங்க, இவங்கெல்லாம் வந்து ஆஹ், நம்ம வந்து தான் அடுத்து நம்ம தான் திருப்பி ஆட்சிக்கு வருவோம், நம்ம கிட்ட பணம் இருக்குது, எல்லாம் ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்ற ஒரு இதுல இருந்து இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் தான் இருந்து முடிவு எடுப்பார்கள். மக்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். இவங்களை இந்த ஆட்சி கட்டி இந்த புது வருடத்திலே எல்லாரும் சபதம் எடுத்திருக்காங்க. எல்லா மக்களும் ஒரு ரெசல்யூஷன், நியூ இயர் ரெசல்யூஷன், இந்த ஆட்சியை, இந்த தீய சக்தி திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சபதம் எடுத்து விட்டார்கள். காத்துட்டு இருக்காங்க, எப்படா எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வரும், எப்ப தேர்தல் வரும், எப்ப கொண்டு போய் அந்த ஒரு விரல் புரட்சியை எப்போது செய்வோம். அந்த
ஒரு ஒரு பிரச்சனை டிவிக்கு நினைக்க மாட்டாங்களா சார்?
ஏங்க ஒரு விரல் பண்ணா ஓட்ட சொல்றாங்க, நீங்க உடனே டிவிக்கே நினைக்காதீங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போன்னு எடப்பாடியார் போன இதுல நாடாளுமன்றத்தை சொன்னால்தான் அதே போல வெயிட் பண்ணி நிற்கிறாங்க.
ஓகே சார், பல்வேறு ப கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
அதான். நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Edappadi K Palaniswami எனும் நான்.
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர்.